Hi friends, welcome back to my channel penpattadhari. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு சாரி சாரீ எடுக்கிறதுக்காக கடைக்கு வந்திருக்கோம். இப்போ வந்து சாரீ எடுத்துகிட்டு நம்ம வந்து ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்கு போகணும். சாரீ வந்து எனக்கு கிடையாது, அவங்களுக்கு தான். அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து இறந்துட்டாங்க. அவங்க இறந்தப்போ நம்மளால் வந்து வர முடியல. ஏன்னா நம்ம வந்து ஹரியானாவில் இருந்தோம் இல்லைங்களா. ஸோ அதனால் இப்போ ஊருக்கு வந்திருக்கிறதுனால அவங்களுக்கு சாரீ எடுத்து கொண்டு போய் கொடுத்துட்டு அவங்களையும் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. நாங்கள் இப்போ திண்டுக்கல்லேருந்து தருமத்துப்பட்டிக்கு டூ வீலர்லேயே போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் வந்துட்டு இருந்தோம். வர்ற வழியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அண்ணன் வந்து பதனி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நொங்கு இதெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. சரி, நம்ம தான் சீசன் டைமில் இருக்க மாட்டோம், இதெல்லாம் வந்து சீசன் டைமில் மட்டும்தான் கிடைக்கும். சரி, இப்போ கிடைக்கிறப்பவே வாங்கி குடிச்சிக்கலான்னு சொல்லிட்டு நானும் ஹஸ்பண்டும் பதனி நொங்கு வாங்கி சாப்பிட்டோம். ஒன்று வந்து நாற்பது ரூபான்னு சொன்னாங்க. ஸோ எண்பது ரூபாய்க்கு ரெண்டு வாங்கி ரெண்டு பேரும் குடித்தாச்சு. குடிச்சிட்டு இப்போ மறுபடியும் நாங்கள் கிளம்பி இங்கே திண்டு தருமத்துப்பட்டிக்கு வந்துட்டோம். தருமத்துப்பட்டியில் அவங்க வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோம்பையில் இருக்குது. இந்த கோம்பைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மலை அடிவாரத்தில் மலைக்கு பக்கத்தில் தான் இருக்கும். ஃபுல்லுமே வந்து பசுமையாக தோட்டமாக தான் இருந்துச்சு. இவங்களும் ஒரு தோட்டத்தில் தான் குடியிருந்தாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் ரெண்டு பேரும் வரதுனால எங்களுக்கு அவங்க வீடு தெரியலை. ஒரு வழியாக பாதையை கேட்டு நாங்கள் போயாச்சு. போய் அவங்களுக்கு சாரியும் கொடுத்துட்டு அவங்க வீட்டில் பார்த்துட்டு இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு சாத்தாரப்பன் கோயில்னு ஒரு ஃபேமஸான கோயில் இருக்குது. சின்ன வயசில் நான் ஒரு தடவை போயிருக்கேன். சரி, அந்த இவ்வளோ தூரம் வந்தாச்சு, அந்த கோயிலையும் பார்த்துட்டு சாமி கும்பிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு நானும் ஹஸ்பண்டும் இப்போ அங்கே வந்திருக்கோம். நாங்கள் போகும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கெடா விருந்து நடந்துக்கிட்டு இருந்தது. இப்போ வந்து அங்கே நல்லா மழை பெஞ்சிருக்கிறதுனால வந்துட்டு தண்ணிலாம் நெம்பி வந்து அணையிலலாம் தண்ணி போயிட்டுருக்கிறதா கூட கேள்விப்பட்டோம். சரின்னு சொல்லிட்டு நம்மளும் போய் சாமி கும்பிட்டா அப்படியே பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்குள்ளே போகிறோம். அங்கே இருந்தவங்க சொன்னாங்க, அந்த நிற்கிறவரும் அவர் சொன்னார், நீங்கள் வந்து சாப்பிடுங்கப்பா, சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆக்சுவலாக எங்களுக்கு பசி இருந்துச்சு. பட் ஆனால் அவங்க யாருன்னே தெரியல. தெரியாதவங்கள்ட்ட எப்படி போய் சாப்பிட்றதுன்ற ஒரு கூச்சம் வேறு இருந்ததுனால நாங்கள் எதுவுமே சாப்பிடல. நாங்கள் நேராக போய் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வந்து டேமுக்கு போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் கோயிலுக்கு வந்துட்டோம். இங்கேருந்து பார்த்தாலே அந்த டேமு நல்லாவே தெரியும் பாருங்கள். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா அங்கே தண்ணி ஃப்ளோ ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த டேமுக்கு தான் போகிறோம். இது வழியாக குறுக்க போகலான்னு பார்த்தா பாதை இல்லை. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணோம்னா அந்த பாதை இருக்குது பார்த்தீங்களா, ஒத்தையடி பாதை, அதை சுற்றி தான் நம்ம நடந்து போகணும்.
நாங்கள் நடந்து அங்கே அந்த பக்கம் தேடி போயிட்டு இருந்தோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அங்கே லோக்கலில் உள்ளவங்க இந்த மாதிரி கெடா வெட்டு விருந்துக்கு வந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் அங்கே குளிச்சுட்டு தண்ணியில் விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. சின்ன பசங்களும் விளையாண்டுட்டு இருந்தாங்க. பாருங்கள், எல்லா பக்கமும் மலை, நடுவில் தான் அந்த டேமு, அந்த ஊரே இருந்தது. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாருங்க, நாங்கள் ஒரு வழியாக அந்த பாதையை கண்டுபிடிச்சி நாங்களும் தண்ணிக்குள்ளே இறங்கிட்டோம். சும்மா அப்படியே கொஞ்ச நேரம் அந்த தண்ணியில் வந்து காலை நனைச்சிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் இது பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் ஃபோட்டோஸும் எடுத்துகிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பியாச்சு. தண்ணி கூட அவ்வளோ க்ளீனாக இருந்துச்சுங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்படியே வீட்டுக்கு வர வழியில் பெ வண்டிக்கு பெட்ரோல் போட வேண்டியது இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு பெட்ரோல் போட்டுட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம் நாங்கள். ஆல்ரெடி கொஞ்சம் பசியில் வேறு இருந்தோமா. வீட்டுக்கு வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா அம்மா வந்துட்டு ஆல்ரெடி நாங்கள் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு முட்டை போட்டு குழம்பு வச்சுருந்து சோறு சுட சுட வச்சுருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு வந்ததே ஃபஸ்ட்டு நாங்கள் முட்டை குழம்பு போட்டு சோறு சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் தான் அடுத்த வேலையே. ஓகே கைஸ், இதோட இந்த vlog-அ முடிச்சுக்கிறேன். See you on the next vlog.